Hi friends, welcome to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து அன்றைக்கி சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான். எனக்கு எடிட் பண்ண டைம் இல்லாமல் நான் கொஞ்சம் லேட்டாக போட்டுறேன், சாரி. சண்டே அன்னைக்கு மார்னிங்லேருந்து எடுத்த க்ளீனிங் வீடியோஸ் தான் இது. அன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிருந்தேன் இல்லைங்களா, ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி விளக்கெலாம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு எயிட் ஓ கிளாக்கு ஸ்டார்ட் பண்ணேன் க்ளீனிங் க்ளீனிங் வேலையை ஃபஸ்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ச சமையல் வேலைக்கு போயிடணும் இல்லைங்களா, எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அதனால் காலையிலே முடிச்சிடலாம், திரும்பவும் போய் படுக்க முடியாது நம்மளால். அதனால் சரி இந்த வீடியோஸ்லாம் எ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் எல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் அன்றைக்கி. ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற பழைய எண்ணெயெல்லாம் எடுத்து ஒரு பாட்டிலில் எப்போவுமே சேவ் பண்ணி வச்சுருப்பேன். அந்த எண்ணெயெல்லாம் வந்து நான் வந்து வெளியே விளக்கு ஏற்றுவேன் இல்லைங்களா, ஒரு கரண்ட்டு போயிட்டாலோ இல்லை எதுக்காக நமக்கு யூஸ் ஆகும் அந்த டைமுக்கு அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு. அதனால் அதை தனியாக சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு எல்லா கபோர்டில் இருக்க எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டுட்டு அந்த அங்கே கூட்டுறதுக்காக ஒரு குட்டி முறம் ப்ரெஷ் ஒன்று பார்த்துருப்பீங்க, அது வச்சுருக்கேன். அதை கூட்டி எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணியில் பச்சை கற்பூரமும் ஜவ்வாது ரெண்டும் போட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதில் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருவேன். அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் பூஜை ரூமே ஒரு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும் அது. அந்த ஜவ்வாது வாசனை, கற்பூரம், பச்சை கற்பூரம் எப்போவுமே வந்து ஏதோ ஒரு கோயிலில் இருக்க ஃபீலிங் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூச்சும் சேராது. நமக்கு ஏதாவது பூச்சி அரிப்பு இல்லை ஏதாவது இருந்தாலும் சேராது அந்த பச்சை கற்பூரம் வாசனைக்கு. அதனால் அதெல்லாம் ஃபுல்லாக போட்டு எல்லாத்தையும் ஒரு கிளாத்தில் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டு காய வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அதுலேயுமே அந்த சும்மா அந்த தண்ணி போட்ட மாதிரி அந்த நம்ம வாசனை திரவியம் போட்டிருக்கோம்ல, அப்படியே கொஞ்சம் பன்னீர் போட்டு தொடச்சி எல்லாத்தையுமே எடுத்து திரும்ப ஆர்கனைஸ் பண்ணியாச்சு அதுலேயே.
ரெண்டு கிளாத்து வச்சுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத்தில் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்ல கிளாத் வச்சு கொஞ்சம் ஈரப்பட்டா மாதிரி தொடச்சி எடுத்துட்டு திரும்பவும் நல்ல கிளாத் வச்சு மூணு கிளாத்தாக யூஸ் பண்ணுற மாதிரி வரும். எல்லாமே அந்த மஞ்சள் குங்குமம்லாம் அங்கே வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ட்ராயரை எடுத்துகிட்டு, நான் எப்போவுமே டீப் க்ளீன் பண்ண அங்கே ட்ராயர் எடுத்துகிட்டு அது கீழே கோலம் போடுவேன்னு தெரியும் உங்களுக்கு, என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். எல்லோரும் தமிழ் புத்தாண்டை வரவேற்கிறதுக்கு எல்லோரும் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. எல்லாம் அவங்கவுங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருப்பீங்க. நான் இப்போ லேட்டாக கேட்குறேன், அதனால் சாரி. எல்லாருமே க்ளீன் பண்ணி த த புத்தாண்டையே கொண்டாடி முடிச்சாச்சு, இப்போ போய் நான் கேட்குறேன். நான் எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த ட்ராயரு கபோர்டு இருக்குது, ட்ராயர் ட்ராயரை எடுத்துகிட்டு அங்கே ஃபஸ்ட்டு மாக்கோலம் போட்டுடுவேன். அப்போ தான் நல்லா கலையாமல் இருக்கும். அது காஞ்சிரும் சீக்கிரம். நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே இந்த கோலம் போட்டதெல்லாம் காஞ்சிரும். அதனால் போட்டு வச்சுட்டேன். நான் மா மாக்கோலை கட்டி ரெடி பண்ணுறதுக்காக நான் ரெடி பண்ணது தான் இது. நான் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மாக்கோலம் ரெடி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ இந்த வெயில் காலத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்த சீசன் மாறும்போது நம்மளுக்கு சீக்கிரம் காயாது. அதனால் இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா காய வச்சுட்டு ஒரு சைடு வந்து அப்படியே நான் துணி போட்டிருந்தேன் துவைக்கிறதுக்கு. நான் முந்தின நாளே வந்து சனிக்கிழமையும் துவைச்சிட்டேன் துணி. சண்டே அன்னைக்கு வந்து பெட்ஷீட்ஸுங்கெலாம் கொஞ்சம் இருந்தது. Bedsheet, screen screen cover, sofa cover எல்லாமே எடுத்து துவை துவைக்கிறதுக்கு போட்டுட்டேன். தலைக்காணி உரை எல்லாமே எடுத்து. மார்னிங் டிஃபன் மட்டும் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து வெளியே தான் வாங்கி சாப்பிடுவோம். அதனால் அந்த வேலையை அந்த டைமிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த டை இந்த வேலைகள்லாம் அந்த டைமில் நான் யூஸ் பண்ணிப்பேன். எல்லாமே காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சுட்டு பூஜை ரூமை அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்க தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் ஒன் தனியாகவே இந்த வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தது. பாப்பா இல்லை, அவள் வெளியே போயிருந்தா. அதனால் நானே தான் செஞ்சு செஞ்சிட்ருந்தேன். இல்லைன்னா அவங்க கூட இருந்திருந்தாங்கன்னா அவங்களும் செஞ்சுருப்பாங்க, பாப்பா பெரிய பாப்பா.
நான் எதுவுமே போட்டு தேய்க்கல, வெறும் அந்த ஓமுருகா பவுட்ரு ஏற்கனவே காட்டியிருந்தாலும் உங்களுக்கு பூஜை பாத்திரம் இந்த மாதிரி பளிச்சுன்னு எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் உங்களுக்கு ஷார்ட்ஸில், பாருங்கள் அதையும். நாம் ஒரு புளி, அதாவது பீத்தாம்பரி பவுட்ரு, நிறைய ஐட்டம்ஸ் இப்போ வருது இல்லைங்களா, எதையுமே போட்டு நம்ம தேய்க்க வேண்டியது கிடையாது. ஒரே ஒரு பவுட்ரு தான் போட்டு நான் தேய்ப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்க மாட்டேன். அந்த ஏன்னா நமக்கு வேலை இருக்குல்ல, இதுலேயே உட்காந்துட்டு இருந்தால் டைம் ஆகிடும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வேலையை முடித்தா தான் நம்மளுக்கு அடுத்த வேலை இருக்குது. அதனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சிடறேன். பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டைம் ஆனால் ரொம்ப எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு தேய்க்கிற மாதிரி இருக்கும். சிலைகள்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில் ஸ்ட்ரெயிட்டாக பைப் கடியில் வச்ச மாதிரி அபிஷேகம் பண்ண மாதிரி எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நைட் வந்து கனி காணுதலுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் நம்ம காலையில் எழுந்தோடனே வேலை செய்து கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thanks. Thanks for வாட்சிங். பாய்.